இப்ப நான் உழைப்பிலிருந்து வெளியேறினவன இப்ப வட இந்தியன் தேவை இருக்கு, அதை குறை சொல்ல முடியாது. இப்ப வர்றான், ஏன்னா நீ உழைக்கிற திறனை இழக்கிற. காரணம் டாஸ்மாக். இப்ப நீ என்ன செய்வாய்? வந்தோன்னு முடிவு. நீ எப்படி சீமான் செய்வ? இந்த வர நூறு நாள் வேலை திட்டம் அப்படியே வச்சுக்கிறோம்டா அண்ணன். ஒரு அரசு அலுவலகத்தை போடுவேன். இப்ப எங்க அப்பா வர்றாரு தென்னை மரத்துல, எப்பா இந்த மட்டையை கழிச்சு விடணும், தேங்காய் வெட்டணும், எனக்கு இருபத்தஞ்சு பேர் தேவை, அவர் எழுதி வச்சுட்டு போயிடணும், எனக்கு பதிவு பண்ணணும். என்னால இங்க அரசு வேலையில இருப்பான் இருபத்தஞ்சு பேரு. இப்ப விவசாயத்துக்கு இருபத்தஞ்சு பேர் நடவுக்கு தேவையா? அறுப்புக்கு வேணுமா? வாழை வெட்டணுமா? கரும்பு வெட்டணுமா? பதிவு பண்ணு. உழைப்பிலிருந்து உட்கார்ந்து சும்மா பல்லாங்குழி ஆடுறதுக்கு இது நாடு இல்லது, இங்க வேலை செய்யணும். இப்ப என்ன பண்ண, நடவுக்கு ஆள் கேட்கிற, ஐம்பது பெண்ணு ஐம்பது ஆண் கொடுங்க. நூறு பேர் அனுப்பிட்டேன். அவர் பணத்தை கட்டிட்டாப்ல. இவன் முன்னூறு ரூபா கொடுக்குறான் நூறு நாள்ல, முதலாளி ஐநூறு ரூபா கொடுத்தாரா, எண்ணூறு ரூபாய் கொண்டுகிட்டு வீட்டுக்கு போ. இப்போ எண்ணூறு ரூபா உழைப்பு, அவன் உடல் ஆற்றல் உழைப்பில் ஈடுபடுத்தப்பட்டுருச்சு, வேலை உற்பத்தி பெருகிருச்சு, காசு ஐநூறுல எண்ணூறு ஆயிருச்சு, வறுமை ஒழியுது. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இதாண்டா இதாண்டா தலைவன் செய்யற வேலை. இப்ப புரியுதா? ஒரு பய வட இந்தியன் இந்த வேலைக்கு தேவை என்கிற நிலை இல்லாது முதல்ல நான் ஒழிச்சேன்.